வணக்கம், சொக்கலிங்கம் பழனியப்பன். இன்னைக்கு June 4, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த நாள், ரிசல்ட்ஸ் டே. ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. பட் நேற்றைய தினத்தை போல இல்லை. நேற்று என்ன எக்ஸிட் போல்ஸ் சொல்லுச்சோ, full thumping majority for NDA government அப்படின்னு சொன்னாங்க. அது நமக்கு கிடைக்கவில்லை. ஸோ ரியல் ரிசல்ட்ஸில் வந்து NDA will form the government, government அமைப்பாங்க. பட் பிஜேபி அதனுடைய ஓன்ல ஃபுல் மெஜாரிட்டியில் இல்லை. இதெல்லாம் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. So ultimately the result is market சரமாரியாக அடிச்சிருக்காங்க. சரமாரியாக அடித்து எல்லா பப்ளிக் செக்டர் ஷேர்ஸ் பூரா -20%, -15%, infra stocks பூரா அடி, -10, -15% அடி. ஸோ ஒன்றே ஒன்று நம்ம பார்த்தது கொஞ்சம் க்ரீன் வந்து எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் தான். ஜென்ரலாக ஹிந்துஸ்தான் யூனிலிவர், நெஸ்லே, அது மாதிரி சில எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் தான். இது நம்ம ஏற்கனவே நம்மளுடைய வீடியோலையும் சொல்லியிருந்தோம். So but anyway, having said that, நீங்கள் ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதா. இன்றைக்கி வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆஸ் we speak ஒரு 10 மினிட்ஸ் ஷார்ட்டாக இருக்குது, around 3:20, 3:25, June 4. Nifty 50 வந்து approximately 5 to 6% down, 5.6, 5.7% down, 1320 point. Sensex வந்து கிட்டத்தட்ட 4500 point down, 6% approximately down. Nifty small cap 8.25% down, Nifty mid cap 7.70% down, bank Nifty 7.70% down. So எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் டவுனு. இப்போ நிஃப்டி வந்து இன்னைக்கு ஒரு 5.6, 5.7 டவுன்னா நேற்று 3.3, 3.4% up. So net down வந்து நமக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு 2% வச்சுக்குவோம். So it's really not a big deal. So நம்ம நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ டவுன் இல்லை. ஏன்னா நேற்றைய ஏற்றத்தையும் சேர்த்தோம்னா நெட் எஃபெக்ட் வந்து ஒரு 2% தான், 2, 2.1% தான். அது எனி மார்க்கெட் கண்டிஷனில் ஏற்படக்கூடியது தான். ஓகே, இப்போ வந்து வந்தாச்சு. நோ ப்ராப்ளம். இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும் என்டிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்களுடைய பட்ஜெட் எப்படி இருக்க போகுது. இதில் உள்ள ஒரு நெகட்டிவ் என்னென்னா எனி மேஜர் ரீஃபார்ம்ஸை கொண்டு வர்றது சிரமம். எங்கெங்கெல்லாம் 2/3 மெஜாரிட்டி பார்லிமெண்ட்டில் தேவையோ அங்கேயெல்லாம் கொண்டு வர்றது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமம். ஸோ we hope இப்போ எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட்டே அரசாங்கத்தை அமைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். Only time will tell. Next few டேஸில் நமக்கு எல்லாமே தெரிய வந்துடும். ஸோ இதே இப்போ existing BJP, existing prime minister இது எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னா கூட கோலியேஷன் கவர்மெண்ட் தான். ஸோ கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். மினிஸ்டர் பர்த் கேட்பாங்க, அது இது, all those things will be there. So those are the uncertainties. But having said that, existing கவர்மெண்ட்டே கண்டினியூ பண்ணுது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ். பாலிசி கண்டினியூவேஷன் இருக்கும், ஆனால் மேஜர் லெவல் பாலிசி கண்டினியூவேஷன் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ்.
ஸோ ஓவரால் வந்து இப்போதைக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டி எல்லாரும் எதிர்பார்த்தது தான், ஏற்ற இறக்கம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தது தான், எதிர்பார்த்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. But it's not a pure minority கவர்மெண்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோலியேஷன் பார்ட்னர் ஒரு மோர் தென் சிம்பிள் மெஜாரிட்டி இப்போதைக்கு இருக்காங்க. ஆஸ் we see around ஒரு 295 சீட்ஸ் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்தியா பிளாக்குக்கு வந்து அரௌண்ட் 230 சீட்ஸ் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. So irrespective of that, அது காங்கிரஸ் கவர்மெண்ட் அமைக்கட்டும் அல்லது பிஜேபி கவர்மெண்ட் அமைக்கட்டும், யார் வேணாலும் எந்த அரசாங்கத்தை வேணாலும் அமைக்கட்டும், இந்த வாலட்டிலிட்டி எல்லாமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்முக்கு தான். அல்டிமேட்டாக இந்த அரசாங்கங்கள் எந்த மாதிரி பாலிசி கொண்டு வர்றாங்க, எந்த மாதிரி எக்கானமியை இன்விகரேட் பண்ணுறாங்க, ஸோ இதையெல்லாம் வச்சு தான் சந்தை மூவ் ஆகும். அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கும் அவங்களுடைய ப்ராஃபிட்டும் அக்கார்டிங்லி தான் இருக்கும். பட் இதில் பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஆனால் long term bull story irrespective of the government. Still I am sticking with that. ஏன்னா because of the inherent demand in the country. எல்லா மக்களுக்கும் பள்ளிகள் வேணும், நல்ல சாலைகள் வேணும், விமான நிலையங்கள் வேணும், சீ போர்ட் வேணும், ஹெல்த் வேணும், இது எல்லாமே வேணும். இது எல்லாமே முக்கால்வாசி மக்களுக்கு கிடையாது. So irrespective of the government, எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அவங்க they are forced to go with the reform path. வளர்ச்சி முறையில் தான், வளர்ச்சி பாதையில் தான் செல்ல வேண்டும். அப்படிங்கிறதுல வந்து ஸ்டாக் மார்க்கெட்ஸும் சரி, இன்வெஸ்டர்ஸும் சரி, they will gain out of it in the long term. Short term பிளிப்ஸை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. நேற்று எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க, இன்னைக்கு எல்லாரும் கொஞ்சம் வருத்தமாக இருப்பாங்க, அதுதான் டிஃப்ரென்ஸே தவிர. But long term SIP investors they will ultimately win, no issues about it. Short டேர்மில் போட விரும்புகிறவங்க ப்ராபப்ளி இன்னும் ஒரு எஸ்டிபி மெத்தடில் போட்டுக்கலாம், அல்லது எனக்கு 5-10 வருஷத்துக்கு தேவையில்லைங்கிறவங்க பல்காவும் போடலாம். So these are all not an issue in general as long as you are an long term investor. இப்போ இதில் யார் லாஸை சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸு, F&Oவில் ட்ரேட் பண்ணுறவங்க, அது மாதிரி ஆட்கள் தான் பணத்தை லூஸ் பண்ணியிருப்பாங்க. நேற்று வாங்கி இன்னைக்கு விற்கிறவங்க, நேற்று வாங்கியிருந்து இன்னைக்கு விற்க போனாங்கன்னா லாஸு 6%, 7%, 8%, 10% கூட லாஸ். ஏன்னா நேற்று அப்போ 3%ல் வாங்கியிருக்காங்க, இன்னைக்கு -3%ல் விற்கிறாங்க. So all those things are there. So அதனால வந்து long term investors stay tight, stay intact. Still நிறைய பணம் இந்திய சந்தையில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ரூட் மூலம் பண்ண வேண்டி இருக்குது. அதனால் be happy, continue with your investments. This is a long term story. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.